ஹலோ
ஹலோ அண்ணா,
ஹலோ,
ஆதார் அட்டை மூலிமா காசு எடுக்கிற மாதிரி ஐடி போடணுண்ணா.
எந்த டிஸ்ட்ரிக்ட் நீங்கள்?
தருமபுரிண்ணா.
போட்டுக்கலாமே. ரேகை வைக்கிற மிஷின் வச்சுருக்கீங்களா, வாங்கணுமா?
ஆ வாங்கணுண்ணா அது.
என்ன ரேட்டில் வேணும்? எனக்கு வாட்ஸ்அப்பில் வாங்க, நான் டீட்டெயிலாக போட்டுவிட்றேன்.
ஆ
என்ன படிச்சிருக்கீங்க?
காலேஜ் முடிச்சிருக்கேண்ணா.
வயசு என்ன ஆகுது?
25 ஆகுதுண்ணா.
சரி சரி சரி, நோ ப்ராப்ளம் நோ ப்ராப்ளம். வேறு என்ன வேலை செய்கிறீங்க இப்போ?
இப்போ படிச்சுட்டு இருந்தேன்.
ஆ,
டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு தான் படிச்சுட்டு இருந்தேன். இப்போ சும்மா தான் இருக்கிறேன்.
நோ ப்ராப்ளம் நோ ப்ராப்ளம். மாதம் ஒரு 10,000 ரூபாய் இப்போதைக்கு பேசிக் இன்கம் வரும். நீங்கள் செய்கிற ஒர்க்கை பொறுத்து தான் ஸ்பீடாக இருக்கும்.
ஆ ஓகேண்ணா.
100% நஷ்டம் எதுவும் கிடையாது.
ஓகேண்ணா.
நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலைனாலும் விட்டுறலாம். அந்த ஒரு மிஷின் வாங்குறது மட்டும்தான் அதில் இன்வெஸ்ட்மெண்ட்டு. அது கூட நீங்கள்
ஃபோன்லேயே பண்ணிக்கலாம். ஃபோனில் பண்ணிக்கிற மாதிரி பண்ணிக்கலாண்ணா.
ஃபோனு, அந்த ரேகை வைக்கிற மிஷின் மட்டும், ஃபிங்கர் பிரிண்ட்டும் ஃபோனுமே போதும்.
ஏன்னா ஃபிங்கர் பிரிண்ட்டு. ஆ ஆ ஓகேண்ணா.
இதை மட்டும் பண்ணுங்க. உங்களுக்கு வேறு வேலை கிடைச்சிருச்சு போகிறதுனா தாராளமாக இந்த மிஷினை வேறு யாருக்கிட்டையாவது ஒரு 500 ரூபா தள்ளி விற்றுட்டு போயிடலாம்.
ஓகேண்ணா.
கண்டினியூவாக செய்யலாம். நீங்கள் வேறு வேலை கிடைச்சாலும் பார்ட் டைமாக செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகேண்ணா.
எந்த வித நஷ்டமும் இல்லை. கையில் ஒரு 10,000 ரூபா 5,000 ரூபா ரொட்டேஷனுக்கு அமௌண்ட் இருந்தால் போதும்.
ஆ அது மட்டும் ரெடி பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான், வேறெல்லாம் ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்போ பக்கத்தில் இருக்க கிராமத்தெல்லாம் போய் மக்களுக்கு அந்த டைமிங்க்கு எடுத்து கொடுத்தீங்கன்னா
ஓகேண்ணா.
தாராளமாக மாதம் 20,000 ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம். நீங்கள் வெளியில் போனாலுமே அவ்வளோதான் இப்போ சம்பளம் தராங்க.
ஆமாண்ணா.
டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் பாஸ் பண்ணுங்கள், ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிற வரைக்கும் தாராளமாக நீங்கள் இந்த ப்ரைவேட்டில் போயிட்டு அவங்க மேலே இருக்கிற அதிகாரிகள் ஏகப்பட்ட டார்கெட்டுக்கு கீழே வேலை செய்கிறதுக்கு இது உங்களுக்கு பெட்டராக இருக்கும்.
இப்போதைக்கு ஏதோ எப்படியோ அது படிச்சுட்டு எதுவுமே பண்ண முடியாதுண்ணா. எந்த வேலைக்கும் போக முடியாதுல்ல, அதுக்கோசரம் தான்.
நோ ப்ராப்ளம் நோ ப்ராப்ளம். இதுவே உங்களுக்கு நீங்கள் பொறுப்பாக செஞ்சீங்கன்னா மாதம் 1 லட்ச ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நான் 100% நஷ்டம் இல்லை, லீகலானது, எந்த டார்கெட்டும் கிடையாது. நீங்கள் செய்யுங்க, நான் போக போக உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறேன்.
ஆ ஓகேண்ணா. ம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 5,000லேருந்து 10,000 ரொட்டேட்.
நம்ம டிஸ்ட்ரிக்டில் எதனா ஹெல்ப்னா ஆள் இருக்கிறாங்களாண்ணா? எதனா ஒரு ப்ராப்ளம்னா
நீங்கள் எதுனாலும் எனக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்கள் ஸ்பாட்டுக்கு அனுப்புகிறேன் ஆள். ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகேண்ணா.
எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுக்குமே நமக்கு ஆள் இருக்காங்க.
ம்.
நீங்கள் மெயின் எனக்கு தான் கூப்பிடணும். என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு பார்த்துட்டு என்னால் முடியலனா தான் நான் ஆள் அனுப்புவேன்.
ஆ ஓகேண்ணா.
ஓகேங்களா? ஏன்னா ஆள் நேரில் வந்து அதுக்கு அலவன்ஸ் தர மாதிரி இருக்கும், ஒரு 100 200. அது அந்த செலவு கூட இல்லாத நான் கிளியர் பண்ணி விட்டுறேன்.
ஆ ஓகே ஓகே.
இப்போ தேவைப்பட்டால்
மேக்ஸிமம் ப்ராப்ளம் வராது. அப்படி ப்ராப்ளம் வந்துச்சுன்னா ம்.
தேவைப்பட்டா என்னால், ஏன்னா நாங்கள் 2016-17 இருந்து இருக்கிறோம் ஃபீல்டில்.
ஆ
பார்த்த உடனே இதுதான் கம்ப்ளைண்ட்டுன்னு கிளியர் சொல்லிவிடுவோம். அந்த கம்ப்ளைண்ட் கிளியர் பண்ணால் போதும். ஏன்னா நீங்கள் இப்போ நாங்கள் 8வது 5வது படித்தவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து கொட்டாம்பட்டி குமரகுரு மாற்றுத்திறனாளி எந்திரிச்சே உட்கார மாட்டார்.
ஆமாங்க.
அவருக்கே சொல்லி கொடுத்து நாங்கள் சம்பாதிக்க வச்சுட்டு இருக்கிறோம். நீங்கள் படிச்சிருக்கிறீங்க, தூள் மாதிரி பண்ணிடலாம்.
சரி.
வாங்க, வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் போடுங்க, நான் டீட்டெயில்.
ஆ அந்த நம்பர் தானா?
இதே நம்பர் தான், இந்த நம்பர் தான்.
சரி ஓகேண்ணா. ம்.